இவ்வளோ பெரிய இலையிலையா பிரியாணி இலை? நான் இவ்வளோ பெரிய சைஸில் பார்த்ததே இல்லை. பிரியாணி இலையான்னு எனக்கே ரொம்ப நாளாக டவுட்டாக இருந்தது. நான் எல்லாருமே சொன்னாங்க இது பிரியாணி இலை, பிரியாணியில் ஆட் பண்ணுற கடையில் விற்கிற இலை தான் சொன்னாங்க. நான் நம்பவே இல்லை. நம்மளை மாதிரியே இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்து சாப்பிடுவாங்க. இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கொழுக்கட்டையில் இறங்கி நல்ல ஒரு அரோமா, நம்ம ஒரு பிரியாணியோட அந்த ஸ்மெல், அந்த இலையோட ஸ்மெல்லு இந்த கொழுக்கட்டையில் இருக்கும். நல்லா டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்படி தான் எல்லோரும் சாப்பிடுவாங்க. நானும் இப்படி தான் சாப்பிட்டேன். இந்த மரம் எப்படி இருக்கும்னு நான் வீடியோவில் காமிக்கிறேன். மரம் ரொம்ப பெரிய மரமாக இருக்கும். குட்டி குட்டி செடிகளும் இருக்கும். இந்த மரத்தில் உள்ள செடி, காய், இலை இதெல்லாம் வந்து யாரும் வாங்குறதும் இல்லை, யாரும் கொடுக்கறதும் இல்லை. தானாக வேஸ்ட்டாக நிலத்துக்கு உரமாக போயிட்டுருக்கு. நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகும். ஆனால் என்ன பண்ணுறது, என்ன செய்கிறதுன்னு ஒன்றும் தெரியாது. நானும் பார்த்துட்டு அப்படியே வந்துடுவேன். இதுதான் அந்த மரம், பெரிய மரம். இதோட குட்டி செடியும் காமிக்கிறேன். இந்த மரத்தோட பட்டை வேர்லாம் எதுவுமே எடுக்க மாட்டாங்க. இந்த பாருங்கள், இதுதான் குட்டி செடி.